என் பேர் பிரதீக்ஷா. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். எங்கள் ஸ்கூல் பேர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, பசவன் கொட்டாய், ஆண்டிக்கொட்டாய். நாங்கள் சுற்றுலா பயணம் போயிருந்தோம். பதினஞ்சாந்தேதி மா மார்ச் பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாந்தேதி போயிருந்தோம். பஸ்ஸு நாங்கள் எழுந்தது ஒரு ரெண்டு மணிக்கு அந்த மாரி எழுந்தோம். அப்புறம் பஸ்ஸுக்கு வந்து அங்கேருந்து கிளம்புறதுக்கு நாலு மணி ஆச்சு. அப்புறம் அப்புறம் அங்கேருந்து பஸ்ஸில் பஸ்ஸில் கிளம்புனோம். அங்கேருந்து கிளம்ப சொல்ல ஜாலியாக இருந்துச்சு. அப்புறம் பாட்டு போட்டு விட்டாங்க. அக்காங்கெல்லாம் டான்ஸ் ஆடிருந்தாங்க. அதை பார்த்துக்கின்னு இருந்தோம். என் ஃப்ரெண்ட்ஸு கூட என் ஃப்ரெண்ட்ஸு கூட விளையாடின்னு இருந்தோம். அப்புறம் அங்கேருந்து மகாபலிபுரம் காஞ்சிபுரம் போனோம். மகாபலிபுரம் வரதராஜபுரம் பெருமாள் கோயிலுக்கு ஃபஸ்ட்டு போனோம். அங்கே போயோடனே லைனில் நிற்க வச்சு போனோம். லைனில் போனோம். அங்கே கோ கோ கோவிலுக்குள்ளே போனோம். அங்கே புறா இது குரங்கெல்லாம் இருந்துச்சு. அதை பார்த்துன்னு ஃப்ரெண்ட்ஸ் கூட போனோம். அப்புறம் அங்கே அங்கே கோவில் போய் போய் சாமி கும்பிட்டோம். அப்புறம் வெளியே வந்தோம். சிலைகளெல்லாம் இருந்துச்சு, அதை பார்த்துன்னு இருந்தோம். அப்புறம் சிற்பங்களெல்லாம் செகி செதுக்கி வச்சுருந்தாங்க, அதை பார்த்தோம். கல்வெட்டுகள்லாம் இருந்துச்சு. அப்புறம் அங்கே ஃபோட்டோ எடுத்திருந்தோம் மிஸ்ஸுங்க கூட. அப்புறம் அங்கேருந்து கிளம்பி அங்கே நான் பஸ்ஸில் போனோம். அங்கேருந்து ச கிளம்பி அங்கே போனோடனே எல்லோரும் திருப்பியும் பாட்டு போட்டாங்க, டான்ஸ் ஆடி இருந்தாங்க. அப்புறம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டோம். அப்புறம் அங்கேருந்து இது அங்கேருந்து பஸ்ஸில் போய் இறங்கி கலை லைட் ஹவுஸ்க்கு போனோம். அங்கே மேலே ஏறி போனோம். அங்கே அலோவ் பண்ணல, கீழே இறங்கி வந்துட்டோம். அதனால இன்னொரு கோ ஒரு கோவில் மாரி இருந்துச்சு, அங்கே போனோம். அங்கே போனோடனே அங்கே சுற்றி நின்றோம். அங்கே இது பண்ணிவிட்டு கீழே இறங்கி வந்துட்டோம். அப்புறம் அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம் நெதிரில். அங்கே ஃபோட்டோலாம் சார் எடுத்திருந்தாங்க, அதை பார்த்துன்னு இருந்தோம். அப்புறம் உட்காந்து உட்காந்து இருந்தோம். அப்புறம் கீழே இறங்கி போ சொன்னாங்க, போனோம்.
அப்புறம் அங்கேருந்து பஸ்ஸில் ஏறி ஆ பஸ்ஸுலேருந்து சாப்பாடு எடுத்துன்னு வந்து சாப்பிட்டோம். அப்புறம் அங்கேருந்து பஸ்ஸு கிளம்பி அங்கேருந்து போய் பீச் அங்கேருந்து பீச்சுக்கு போனோம். பீச்சுக்கு போனோடனே அங்கே பீச்சுக்கு போகல, இது ஒரு கோவிலுக்கு போனோம். அங்கே சிற்பங்கள்லாம் செகி செதுக்கி வச்சுருந்தாங்க. அங்கேருந்து அங்கே பார்த்துட்டு கொஞ்சம் தூரத்தில் பீச்சு தெரிஞ்சிச்சு, அதை பார்த்துன்னு இருந்தோம். அப்புறம் அங்கேருந்து பீச்சுக்கு போனோம். பீச்சுக்கு போய் கால் நனைச்சிட்டு இது பண்ணின்னு இருந்தோம். அப்புறம் பீச்சில் இது பண்ணிவிட்டு பஸ்ஸுக்கு போனோம். பஸ்ஸில் ட்ரெஸ் மாற்றிக்கின்னு இது சாப்பிட்டோம். அப்புறம் பஸ் எடுத்துக்கின்னு கிளம்புனாங்க. பஸ்ஸில் போக சொல்ல கூட பாட்டு போட்டாங்க. டான்ஸ் ஆடிக்கினே போனாங்க அக்காங்கெல்லாம். இது ஜாலியாக இருந்துச்சு. Thank you.
Very good. இந்த டூர் உனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சா?
ம்.
நல்லா என்ஜாய் பண்ணியா?
ஆ.
Very good, super.